நம்ம வார்டன் மேடத்துக்கு இவ்வளோ பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம சவுசு அனுப்பி அந்த இது வந்து இப்போ என்ன டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க இல்லையா? அதாவது ப்ரெக்னென்ட்டுக்கான ஒரு டேப்லெட்லாம், அந்த ஒரு டேப்லெட்லாம் வந்து இப்போ என்ன வாங்கிட்டு வந்து இங்கே நம்ம ஆனந்தி கிட்ட கொடுத்தாங்க. அதே சமயம் இப்போ அந்த ஒரு மெடிக்கல்ல இருந்த அந்த ஆள் இருந்துட்டு இங்கே வந்து நம்ம சவுசு, அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன சவுஸோட ஃப்ரெண்ட், அதாவது நம்ம ஆனந்தியோட ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா காயத்ரி, அவங்களெல்லாம் பார்த்த உடனே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவங்களெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி நேராக வந்து இப்போ ஒரு பொண்ணு உங்ககிட்ட பேசிட்டு போனால அவள் தான் வந்து இப்போ என்ன எங்கள் இதுக்கு வந்து மெடிக்கலுக்கு வந்து ப்ரெக்னன்சிக்கு, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தேவையான டேப்லெட்ஸ்லாம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்டன் மேடத்துக்கிட்ட சொல்லும்போது வார்டன் மேடத்துக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், அந்த பொண்ணுங்கள்லாம் அந்த மாதிரி ஆளுங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அப்புறம் எதுக்காக மேடம் அவங்க வந்து இப்போ என்ன அந்த டேப்லெட்லாம் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்டன் மேடத்துக்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வார்டன் மேடத்துக்கே ஒரு சில விஷயங்கள்லாம் புரிய வந்துடணும். அதாவது ஆனந்தி வந்து இப்போ என்ன இத்தனை நாளாக அன்புவை வெறுக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் ஒருவேளை இதுவாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா